ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இங்கே பார்த்து நிறைய நாள் ஆச்சு போல். எங்களுக்கு பழைய சேனல் டெலீட் ஆனனால இந்த புது சேனல் நாங்கள் கொஞ்ச நாளாக வீடியோ போட்டிருந்தோம். இனி இந்த புது சேனல் உங்கள்கிட்ட குட்டி குட்டி கதைகளை சொல்லிட்டு இருப்போம். சரி, எங்களுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நீங்கள் வந்து உங்களை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஒரு குட்டி கதைக்குள்ளே போகாமா? ஒரு காட்டுக்குள்ளே 3 கொக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்து அந்த கொக்குகள் வந்து எப்போவுமே ஒற்றுமையாக தான் இருக்கும். ஒற்றுமையாக தான் மீன் பிடிக்கும், ஒற்றுமையாக தான் சாப்பிடும், எந்த பண்ணாலும் ஒற்றுமையாக இருக்கும். அப்போ அந்த அதை பார்த்த நரி வந்து அவங்கள எப்படியா பிரித்து அந்த 3 கொக்குகள் நம்ம சாப்பிட்றோம், அடித்து சாப்பிட்றோம்னு நினச்சிருச்சு. அப்போ அந்த கொக்குகளுக்கு வந்து தெரியாது. அப்போ அந்த நரியால் ஆனால் பிடிக்க முடியாது அந்த கொக்குகளை. ஏன்னா அந்த கொக்குகள் மூணுமே ஒற்றுமையாக இருக்கனால ஒரு கொக்கு பார்த்தாலும் 3 கொக்குகள் தகவல் சொல்லி தனியாக போயிடுவாங்க. அதனால அந்த நரியால் பிடிக்க முடியாது. அதனால அந்த நரி வந்து இவங்களை பிரிக்கணும்னு சொல்லி ஒரு தந்திரம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, 3 கொக்குமே ஒரு நாள் தனியாக இருந்து அப்போ அது என்ன பண்ணுச்சுன்னா, அது ஒரு முதல் கொக்கிட்ட போய் சொல்லிச்சு, நீ ரொம்ப அழகா இருக்க, ஏன் இந்த அழகு கெட்டவங்கள்ட்ட போய் இருக்க, அதனால உன் அழகெல்லாம் குறையுது, அதனால தனியாக இருக்க முடியாதா, நீ வந்து இப்படி சேர்ந்துக்கிட்டு இருக்காத, பிரிஞ்சிரு பிரிஞ்சு சொல்லிச்சு எப்பவுமே. அதனால அதை நான் நம்புறேன். இந்த முதல் கொக்கு வந்து என்ன பண்ணுச்சுன்னா தனியாக பிரிஞ்சு போயிடுச்சு. சரி, நான் இவங்க கூட இருக்கலன்னு. அப்போ என்னன்னா அதை பார்த்தா நரி வந்து சரி ஒருத்தன் போயிட்டான், இனி செகண்ட் ஆளை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது கொக்குகிட்ட போய் இப்படி சொல்லிச்சு, நீ ரொம்பவுமே அறிவாளி, இந்த முட்டாள்கள் கூட இருந்து உன் அறிவெல்லாம் மழுங்கி போயிடுது, இவங்கள்ட்ட இருக்க தவிர்த்துடு, நீ வந்து எப்பவுமே தனியாக யோசி, உனக்கே தெரியும் இந்த குளத்துல எத்தனை மீன்கள் வந்து எப்படி போனால் இந்த குளத்துல இருந்து தப்பிக்கலாம், இந்த குளம் எவ்வளோ ஆழம் எல்லாமே உனக்கு தெரியுதே, இவ்வளோ உனக்கு என்ன தெரியாமல் இருக்குது, இவங்கள்ட்ட விலகுன்னு சொன்னால ரெண்டாவது கொக்குமே இவங்கள்ட்ட விலகிடுச்சு. அப்போ மூணாவது கொக்குட்டையும் சொல்லிச்சு, நீ ரொம்ப இதெல்லாம் சரி தைரியமானாலும் நீ நினைச்சா எதை வேணா சாதிக்கலாம், பின்ன ஏன் நீ வந்து இவங்க கூட இந்த கோழைகள்கிட்ட இருக்க, அதனால உன் பலம் எல்லாம் போயிடுது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லி அதனால நீ விட்டுருன்னு சொல்லி அந்த மூணாவது கொக்குகிட்ட சொல்லி அந்த மூணாவது கொக்குமே போயிடுச்சு. அதனால என்னாச்சுன்னா இந்த நரிக்கு சந்தோஷம், ஏன்னா இனி வந்து தனித்தனியாக போய் சாப்பிட்டா போதும்னு. அப்போ அதை பார்த்தா ஒரு பச்சை கிளி வந்து என்ன பண்ணுச்சுன்னா அந்த 3 கொக்கு டைமுக்கு போய் சொல்லிச்சு, இவங்க நீங்க இப்படி தனியாக பிரிஞ்சுட்டீங்க, இது உங்களுக்கு நல்லது இல்லை, ஏன்னா அந்த நரி உங்களை கொல்லக்காக தான் இப்படி பண்ணுச்சு, அதனால என்னன்னா நீங்க வந்து சும்மா இருக்காம சார்ந்துருங்க, தனித்தனியாக இருந்தால் அந்த நரி உங்களை அடிச்சு போட்டு சாப்பிட்றோம், நல்லா சொல்றேன் ப்ளீஸ் கேளுங்க, அதனால நீங்களும் வந்து ஒற்றுமையே சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுச்சுன்னா 3 பேரும் ஒற்றுமையாயிட்டாங்க. அதனால நிறைய என்னன்னா இதே மாதிரி திரும்ப உங்களை சாப்பிட முடியாம நிறைய வந்து போயிடுச்சு. அவங்களும் சந்தோஷமா அவங்க ஹாப்பியா இருந்தாங்க. அதே மாதிரி தான் குட்டீஸ், நீங்களும் இதே ஒற்றுமையா இருந்தீங்கன்னா உங்களாலையும் இந்த கொக்குகள் மாதிரி உறுதியா ஸ்ட்ராங்கா எதை வேணா சாதிக்கலாம், எங்க வேணா போகலாம், ஒரு உறுதியா இருந்தீங்க. அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாட்டையும் உறுதியா ஒற்றுமையா இருங்க, நான் உங்களால சாதிக்க முடியும். சரி, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன சப்போர்ட்ஸ் எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. அதனால நீங்க நிறைய வீடியோ போடலாம். என்னோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.